الحمد لله الحمد لله رب العالمين إله الأولين والآخرين الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واقتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: الظالم صوت الله في الأرض ينتقم به ثم ينتقم منه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த வாரத்தில் இரண்டு பெரும் நிகழ்வுகள். ஒன்று, அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் அந்த பகுதியை சுற்றி ஏற்பட்ட மிகப்பெரிய காட்டுத்தீ. கண்ணியத்திற்குரிய கணவர்களே, காட்டுத்தீங்கிறது அமெரிக்காவுக்கு புதிதான ஒன்று கிடையாது. வருடம் வருடம் பல நேரங்களில் அங்கே காட்டுத்தீ ஏற்படுவது இயல்பான ஒன்று. இருந்தாலும் இந்த தடவை வழக்கத்திற்கு மாற்றமாக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு இடங்கள்ல அந்த காட்டுத்தீ உருவாகி இருக்கு. பெரும்பாலும் காட்டுத்தீகள் மிக குறுகிய நேரத்தில் அது சரி செய்யப்பட்டு காட்டோடையே அந்த நிகழ்வுகள் முடிந்துவிடும். பெரிய அளவில் மக்கள் வாழக்கூடிய பகுதியை பாதிக்காது. ஆனால் இந்த முறை பரவிய அந்த தீ, அங்கிருந்த வறண்ட வானிலை, நீண்ட காலமாக மழை இல்லாமல் இருந்த ஒரு காரணம், இரண்டாவது அதிகமான வேகத்தில் காற்று வீசியதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் மிக வேகமாக பரவி ஒரு நகரத்தை ஏழு திசைகள்லேருந்து ஏழு வழிகளில் காற்று காற்றில் அடித்து கொள்ளப்பட்ட ஒரு தீ மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட லாஸ் ஏஞ்சல்ஸில் பன்னிரெண்டாயிரம் பெரிய கட்டிடங்கள் நாசமாக்கப்பட்டிருக்கு. ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் மக்கள் தங்களுடைய வீடுகளை இழந்திருக்கிறாங்க. மொத்த நிலப்பரப்பு முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பு தீக்கிரைக்காக ஆகியுள்ளது. இதுவரைக்கும் இருபத்தஞ்சு நபர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. இன்னும் மீட்பு பணிகள் நடக்கும் பட்சத்துல இன்னும் அதிகமான நபர்கள் இறந்திருக்கலாம்.
கண்ணியத்துக்குரித்தானவர்களே, இந்த கோரமான சம்பவம், இந்த துயரமான சம்பவம் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகியும் அதை சரி செய்ய முடியாத ஒரு நிலை. நாளுக்கு நாள் பாதிப்பு தான் அதிகமாகுதே தவிர மீட்பு பணியில எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. ஏதோ உலகத்தில் இருக்கிற ஒரு சாதாரண நாட்டுக்கு நடக்கல, உலகத்தையே எரிச்சிட முடியும்னு பேசிக்கிட்டு இருந்த நாடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அணைக்க முடியல அந்த நாட்டால். இந்த துயர சம்பவம் இதை ஒரு முஃமின் எப்படி பார்க்கணும்? கண்ணியத்துக்குரித்தானவர்களே, உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு துயர சம்பவங்களும் மனிதர்களை கவனிச்சு அந்த நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கான ரிசல்ட், அந்த நிகழ்வுக்கான முடிவு வேறுபடுது. வெளிப்படையில துயர சம்பவம் தான், ஆனால் மக்களை கவனிச்சு மாறும். யாரெல்லாம் பாவிகளாக இருக்கிறார்களோ அந்த துயர சம்பவம் அவர்களுக்கு தண்டனை. யாரெல்லாம் நல்லடியார்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பாதிக்கப்படக்கூடிய அந்த பாதிப்பு அவர்களுக்கு சோதனை, அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட, அவர்கள் அந்தஸ்துகள் உயர்த்தப்பட. யார் இந்த சம்பவத்தை விட்டும் வெளியில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இது படிப்பினை. நடந்த நிகழ்வு ஒண்ணு, மக்களை கவனிச்சு மூணு விதமான நிலைப்பாடு. கண்ணியத்துக்குரித்தானவர்களே, அமெரிக்கால இருந்த அந்த அதிகார வர்க்கத்திற்கு, மொத்த அமெரிக்கால அது ஒரு மூன்று சதவீத மக்கள் தான் அதிகார வர்க்கம். முழு உலகத்தையும் ஒண்ணும் இல்லாம பண்ண முடியும். முழு உலகத்தினுடைய உள்நாட்டு பிரச்சனைகள்ல தலையிடுதல், இது போன்ற மோசமான செயல்பாடுகள் முழு உலகத்தின் சாபத்தை பெற காரணமானவர்கள் அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த குறைவான மூன்று சதவீத அதிகார வர்க்கத்தினர். அவர்களுக்கு இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய தண்டனை. ஜனவரி ஏழுல இந்த காட்டு தீ பரவுது. அதற்கு இரண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் சொல்றார், வளைகுடா நாடுகளுக்கு நாம் நரகத்தை காட்டுவோம். ஒரு ஆட்சியில என்ன செய்வாராம், வளைகுடா நாடுகள், அரபு நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த நாடுகளுக்கு நாம் நரகத்தை காட்டுவோம்னு ட்ரம்ப் சொல்லி ரெண்டு நாள் கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் நரகமாக எல்லாம் மிகப்பெரிய தண்டனையாக அல்லாஹ் அவருக்கு ஆக்குது. எவ்வளவோ மீட்பு பணிகள். பக்கத்தில் இருக்கக்கூடிய கனடா தன்னுடைய தீயணைப்பு வீரர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. வானத்திலிருந்து ரசாயன பொடிகளை பறக்க விட்டு தூவி அணைக்க முயற்சி செய்யறாங்க, ஒன்றும் செய்ய முடியலை. அங்கிருந்த அந்த அதிகார வர்க்கத்திற்கு இது மிகப்பெரிய தண்டனை. ரெண்டாவது, பாதிப்பிற்குள்ளானவர்கள் பாவிகள் மட்டும் கிடையாது, பல நல்ல அடியார்களும் அங்கே பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. பல நல்ல பொதுமக்கள், ஒன்றும் அறியாத அப்பாவிகளும் அந்த இடத்துல தன்னுடைய வீடுகளை, தனது உடைமைகளை இழந்திருக்கிறாங்க. அது உண்மையிலேயே துயர சம்பவம். மனிதனுக்கு மனிதன் அப்படிங்கிற அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத மிக மோசமான ஒரு துயர சம்பவம். எந்த தவறும் செய்யாத அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று வரைக்கும் நான் லாஸ் ஏஞ்சல்ஸுங்கிறது பெரிய வணிக நகரம், பெரிய செல்வந்தர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் அவங்க யாரும் யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க, நம்மலாம் ஆபத்துக்கு உள்ளாகுவோம். ஏதோ கடல் ஓரத்தில் வாழ்ந்த சாதாரண மக்கள் கிடையாது, ஏதோ வ வறியவர்களாக புறம்போக்கு நிலத்துல வாழ்ந்த மக்கள் கிடையாது, எல்லாம் பெரிய செல்வந்தர்கள். அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி உடமையோட வீடோட வாழ்ந்தவங்க ஒன்றும் இல்லாமல் ஆகியிருக்கிறாங்க. இது அந்த மக்களை கவனிச்சு மிக மோசமான சோதனை. இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதி முஸ்லீம்களும் வாழ்ந்து வந்த பகுதிகள். இந்த பகுதியில் முஸ்லீம்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. சில பள்ளிவாசல்கள் இருக்கு. சமூக வலைதளங்கள் அதனுடைய வீடியோ காட்சிகள்லாம் வருது. மொத்த கட்டிடங்களும் இடிஞ்சிருக்குது. ஆனால் பள்ளிவாசல் எதுவும் ஆகாம பள்ளிவாசல்ல ஒரு தூசி கூட படியலை. பள்ளிவாசல் பளிச்சுன்னு இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய நகரங்கள், பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடங்கள் எல்லாம் இடிஞ்சு தரமட்டமாக இருக்குது, எரிஞ்சு சாம்பலாக இருக்குது. பள்ளிவாசல்ல எந்த விதமான தூசியும் படியலை. முன்னாடி நின்றுக்கிட்டே அந்த இங்கிலீஷ்ல அந்த நிருபர் பேட்டி அளிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கண்ணியத்துக்கு கொடுத்தாலே அந்த பகுதிகள் முஸ்லிம்களும் வாழ்ந்த பகுதி. ஒரு துருக்கி நாட்டுல பெரிய நிலநடுக்கம் வருது, நம்மளுடைய பார்வை எப்படி இருக்கும்? அல்லாஹ் அழிச்சிட்டான், அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டான் அப்படி இருக்காது. நம்மளுடைய பார்வை இரக்கமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பகுதியில வாழ்ந்த நல்லடியார்கள் விஷயத்துல நாமும் இரக்கப்பட வேண்டும். நாமளும் நம்மளுடைய அனுதாபத்தை தெரிவிக்கணும். முழுக்க முழுக்க இது ஒரு தண்டனையான நிகழ்வு மட்டும் கிடையாது, நல்லடியார்களுக்கு அது ஒரு சோதனையாக இருக்கு. கண்ணியத்துக்கு கொடுத்தார்களே, இஸ்லாம் இதுல ரொம்ப நுணுக்கமான மார்க்கம். எதிரிய எதிரியா பார்க்கணும். எதிரியோட கலந்து ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் அந்த எதிரியில சேர்க்கிறான். இதுல ரொம்ப இஸ்லாம் மிக தெளிவான பார்வை இருக்கும். இதை ஒரு மனிதனோ ஒரு தனி சமூகமோ இதை சரியா பார்க்க முடியாது. இது கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள். எதிரிகள்ல இருக்கக்கூடிய நல்லவரை தனியா பிரிச்சு பார்க்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி ரெண்டுல பத்ருடைய போருக்கு போறாங்க. போருக்கு முந்தைய நாள் இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சஹாபாக்களையும் கூட்டி ஒரு ஏலான் செய்றாங்க. பாருங்க, போர்ல எதிரிகள் இருக்கிறாங்க, அந்த எதிரிகள் எல்லாமே கெட்டவர்கள் அல்ல. எதிரி படையில எல்லாமே நம்மளை எதிர்த்து நம்மளை தாக்கணும்லாம் இல்லை. அதுல சில மக்கள் அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களும் இருக்கிறாங்க, நம்ம மேல விரோதம் இல்லாதவர்களும் அந்த எதிரி படையில வந்திருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க பனு ஹாஷிம். பனு ஹாஷிம்ல பல மக்கள் முஸ்லீம் ஆகாம இருந்தாலுமே கூட அவங்களுக்கு முஸ்லீம்கள் மேல வெறுப்பு இல்லை. ஆனா குறைஷிகள் எல்லாம் படையை கூட்டிக்கிட்டு வரும்போது நிர்பந்தத்தின் காரணமாக பத்ர் போர்ல முஸ்லிம்களுக்கு எதிர்த்தரப்புல அவங்க வந்து நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால நாளைக்கு நடக்கிற அந்த போர்ல எதிரி படையில பனு ஹாஷிம்ல இருந்து யாரையாவது பார்த்தீங்கன்னா கொலை செஞ்சிடாதீங்க. அவங்க நிர்பந்தத்துல வந்தவங்க, மற்றவங்களை எடை போடுற மாதிரி இவங்களே எடை போட்டு அந்த எதிரியை நினைச்சு கொலை செஞ்சிடாதீங்க. நபி அவங்க ஏலான் செய்யறாங்க. அடுத்து அபுல் பஹ்துரின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாங்க, எதிரிகள்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆனால் அவருக்கு முஸ்லீம்கள் மேல விரோதமே கிடையாது. குரேஷிகள் படையை கிளப்புறாங்களேன்னு சொல்லிட்டு நிர்பந்தத்துல தப்பிக்க முடியாம சேர்ந்து வந்துட்டாரு. அவரை நீங்க பார்த்தீங்கன்னாலும் கொலை செஞ்சிடாதீங்க. அவர் நல்லடியார், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலையே ஒழிய அவர் நமக்கு எந்த விரோதமும் செய்யல, எதிரில் இருந்தாலும் நீங்க ஒன்றும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஏலான் செய்றாங்க. இங்க போர் நடக்குது. பத்ருடைய போர்ல அது மாதிரியாக சஹாபாக்கள் அதெல்லாம் மிக கவனமாக இருந்தாங்க. அதில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்காம இருந்தாங்க. நபி அவங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க பேரை சொல்லி அவங்கள கொலை செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. பிறகு அது ஒரு பெரிய நலவாக ஆயிடுச்சு. பிற்காலத்தில் அப்பாஸ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க முஸ்லீமாக முஃமினாக சஹாபியாக வஃபாத்தாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க எதிரி படை. கண்ணியத்துக்கு கொடுத்தாலும் இது மாதிரியாக அந்த போர் நடக்கும்போது இந்த அபுல் புக்தரியை கொலை செய்யாதீங்கன்னு நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. முஜ்தீர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி ஒருத்தவங்க அவங்க போர்ல இந்த அபுல் பக்தரியை பார்க்குறாங்க. அபுல் பக்தரியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவரை கொலை செஞ்சிடக்கூடாது, இவரை தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி தவிர்த்து தவிர்த்து போறாங்க. இவரை எதுவும் செஞ்சிடக்கூடாது நம்ம அப்படின்னு. ஆனா அபுல் பக்தரி இவரை திரும்ப திரும்ப தாக்க வர்றார். அபுல் பக்தரிக்கு தெரியாது நம்ம சம்பந்தமா இவங்க இந்த நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. திரும்பி திரும்பி இவரை வந்து தாக்குறதுக்கே வர்றாங்க. இப்போ அபுல் பக்தரியை பார்த்து முஜதிங்கிற அந்த சஹாபி சொல்றாங்க, பாருங்க, நேற்று நபி அவங்க உங்க பேரை சொல்லி உங்களை தாக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நீங்க என்னை விட்டுருங்க, நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன். இப்போ அபுல் பக்தரி சொல்றாரு, என் பேரை மட்டும்தான் நபி அவங்க சொன்னாங்களா? ஆமா, உங்க பேரை மட்டும்தான் சொன்னாங்க. என் நண்பர் என்னோட வந்திருக்கிறார், அவரையும் இணைச்சுக்குவீங்களா? என்னைய சொன்ன மாதிரி அவருக்கும் எந்த தீங்கும் செய்யாம இருப்பீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். இந்த சஹாபி சொன்னாங்க, இல்ல, நபி உங்க உங்க பேரை மட்டும்தான் சொன்னாங்க, அவங்க இந்த விதிவிலக்குல வரமாட்டாங்க.
அப்புறம் அவரும் சொல்றாரு, இல்ல என் நண்பனுக்கு அந்த இதை நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னா நான் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த விதிவிலக்கை, அந்த சன்மானத்தை, அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்க தயாரா இல்லை, நீங்க எனக்கு எந்த விதமான விதிவிலக்கும் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு முஜிதிங்கிற அந்த சஹாபியை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பயும் அந்த சஹாபி எப்படியாவது அவரை உயிரோட பிடிச்சி கைதியாக்கி நபியவங்கள்ட்ட போய் நிறுத்திடுவோம், நபி உங்க பேர் சொல்லி இவரை ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி செய்கிறாரு. ஆனால் அவர் விடலை. கொஞ்சம் விட்டா இவரை கொலை செஞ்சிருவாருங்கிற நிலைமை. அப்ப அந்த முஜிதிங்கிற அந்த சஹாபி அபுல் பக்தரிய கொலை செஞ்சிடறாங்க. போரெல்லாம் முடிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த சஹாபி தானா முன் வந்து இந்த விஷயம் பெரிதாக ஆகி வர்றதுக்கு முன்னாடி நடந்த மொத்த நிகழ்வையும் நம்மளே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லிடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார சொல்லலாம், இந்த இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, எவ்வளவோ நான் பேசி அவருக்கு புரிய வைக்க பார்த்தேன், ஆனா அவர் அதை கேட்கிற மாதிரியாக இல்லை, ஒரு நேரத்துல என்னைய கொலை செஞ்சிருவாருங்கிற ஒரு நிலை உண்டானுச்சு, அதுக்கு பகரமா நான் என்ன செஞ்சுட்டேன் யார சொல்லலாம், அவரை நான் கொலை செஞ்சுட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபுல் பக்தரிங்கிறவர் ரொம்ப நல்ல மனிதர். ஒரு காலத்துல முஸ்லிம்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த காலத்துல ஷோபே அபி தாலிப்ல நாங்கள் எல்லாம் இருந்தோம். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஷோபே அபி தாலிப்ல முஸ்லிம்கள் கஷ்டப்பட்டாங்க. அந்த காலகட்டத்துல அந்த ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த நிலையிலிருந்து முஸ்லிம்களை காப்பாத்துறதுக்காக இந்த அபுல் பக்தரி பல தடவை குறைஷி தலைவர்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி நமக்கு உதவி செஞ்சிருக்காரு. அந்த உதவியின் காரணமாக தான் இப்ப அவர் ஒன்றும் செய்யாதீங்கன்னு நான் சொன்னேன் என்பதாக சொல்லி அந்த சஹாபிக்குரிய தங்கடத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்டாங்க. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது ஒரு தெளிவான பார்வையாக இருக்க வேண்டும். எதிரிகளுக்குள்ளார இருக்கக்கூடிய நல்லவர் எதிரியாக ஆகிவிட மாட்டார். அமெரிக்கால நடந்த அந்த நிகழ்வு அங்கு இருந்த அதிகார வர்க்கத்திற்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை. அங்கும் நல்லடியார்கள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த காசா இஸ்ரேலுடைய அந்த போர் நடந்த சமயத்துல அமெரிக்கால இருக்கக்கூடிய நல்ல மக்கள் அந்த போர் நடக்கக்கூடாது, அது நிறுத்த நிறுத்தப்படணும்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்காவுடைய முக்கிய நகரங்கள்ல வந்து போராட்டம் செஞ்சாங்க. முஸ்லிம்களுக்கு ஆதரவாக அமெரிக்கால பல மக்கள் போராட்டம் செஞ்சாங்க. ஆனா கண்ணியத்துக்குள்ள அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களும் இருக்கக்கூடிய நாடு தான் அந்த அமெரிக்கா. அது சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் தஆலா கூடிய சீக்கிரம் அதை அதற்கான தெளிவை உண்டாக்கணும். அல்லாஹ் தஆலா அதுக்கான நிவாரணத்தை ஏற்படுத்தணும். மூணாவது, நமக்கெல்லாம் பெரிய படிப்பினை. யாரெல்லாம் இந்த நிகழ்வோட சம்பந்தப்படாம வெளியில வாழ்ந்து கொண்டிருக்கோமோ நமக்கு பெரிய படிப்பினை.
பெரிய சொத்துக்களும் பெரிய ஆடம்பரமாக வாழ்ந்த அந்த மக்கள் இன்னைக்கு ஒன்றும் இல்லாம இருக்கிறாங்க. சாதாரண உணவுக்கு வழி இல்லாத சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பெரிய படிப்பினை. இப்படியும் அல்லாஹ்வால செய்ய முடியும். கியாமத் நாளுடைய அடையாளங்கள்ல ஒண்ணு வரும். யமன் தேசத்திலிருந்து தீ உண்டாகி மக்கள் எல்லாத்தையும் ஒரு பக்கமாக ஒன்று சேர்க்கும் என்பதாக ஒரு கியாமத் நாளுடைய பெரிய அடையாளங்கள்ல ஒண்ணு வரும். இப்ப யோசனை வரும், எப்பறம் தீ எப்பறம் ஒன்று சேர்க்க முடியும்? தீ ஒரு இடத்துல எரியும், அதோட முடிஞ்சிருமே, அப்படிதானே எல்லாருக்கும் சிந்தனை. பாருங்க, இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு பெரிய படிப்பினை. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பேர் அந்த நகரத்தை விட்டு ஓடிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. நகர்ந்து கொண்டே இருக்காங்க, நகர்ந்து கொண்டே இருக்காங்க, நகர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்படியும் கியாமத்துடைய அடையாளங்கள்ல, கியாமத்துடைய மோசமான நிகழ்வுகள்ல இதுவும் ஒன்றாக கண்ணியத்துக்குரியவர்களே, இதோட இதே நிகழ்வு இந்த பத்து நாட்கள்ல இன்னொரு முஸ்லிம்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதங்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல இருந்து நடைபெற்று வந்த அந்த காசா இஸ்ரேலுடைய போர் நிறைவுக்கு வந்திருக்கு. பெரிய ஒரு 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 குறிப்பிட்ட கால நிவாரணம். என்னைக்கு பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்கள் கையில வருதோ, எந்த விதமான தடையும் இல்லாம, எந்த விதமான தொந்தரவும் இல்லாம நம்மளுடைய மூணாவது ஹரம்ல போய் நம்மளால தொழுக முடியுதோ அன்னைக்கு தான் விடுதலை. மக்கா நம்மளுடைய ஹரம் ஒண்ணு, மதீனா நம்மளுடைய ஹரம் ரெண்டு, பைத்துல் முகத்தஸ் நம்மளுடைய மூணாவது ஹரம். மூணு முக்கிய ஹரம்ல ஒன்ன ஒரு அரைவாசி இழந்திருக்கிறோம். நம்ம நிம்மதியா சந்தோஷமா மக்காவுக்கும் மதீனாவுக்கும் எப்படி நுழைய முடியுமோ அது மாதிரி பைத்துல் முகத்தஸ்ல இன்னைக்கும் நுழைய முடியாது. ஆக அது என்னைக்கு முழுமையாக நம்ம கிடைக்குமோ அன்னைக்கு தான் அதுல வெற்றி. இருப்பினும் ஒரு தற்காலிக நிவாரணமாக ஒரு பெரிய பேச்சுவார்த்தைக்கு பின்னாடி தற்காலிகமாக அந்த போர் ஒப்பந்த விஷயங்கள், போருடைய விஷயங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு பெரிய படிப்பினை என்ன அப்படின்னா, பல நாடுகள் இந்த பதினஞ்சு மாசமா பல இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் கூட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த சமயத்துல கத்தார் என்ற அந்த நாடும், குறிப்பாக முகமது பின் அப்துல் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய கத்தாருடைய அரசர் அவர், அதே மாதிரி எகிப்துடைய அரசர்கள், எகிப்துடைய அந்த ஆட்சியாளர்கள், இரண்டு இஸ்லாமிய நாடுகளின் ஆட்சியாளர்கள் தான் இந்த ஒப்பந்தம் ஆகிறதுக்கும் இந்த ஒரு நல்ல செய்தி வர்றதுக்கும் முக்கியமான காரணம். இன்னும் சொல்ல போனா இந்த செய்தியை வெளியிட்டது கத்தாருடைய அதிபர். ஆக கண்ணியத்து கொடுத்தாங்க. இது ஒரு, இது ஒரு இஸ்லாமிய நாடுகள்ல ஒரு பாராட்டப்பட தகுந்த இரண்டு நாடுகள், கத்தார் ஒண்ணு, எகிப்து ஒண்ணு. பல விஷயங்கள்ல இவங்க செஞ்சது முஸ்லீம்களுக்கு பெரிய பிரயோஜனமாக இருக்கு. அதுல ஒண்ணு இந்த நிகழ்வு. பலஸ்தீன்ல தானேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அரபு நாடுகள் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப கத்தார் எடுத்து அதை முன் வந்து அதை முயற்சி செஞ்சு இந்த போர் நிறுத்த ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. உண்மையிலே கத்தார் பாராட்டப்பட மிக தகுந்த ஒரு நாடு. பல கத்தார் நாடு பல நல்ல தன்மைகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கிறான்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு பெரிய ஃபுட்பால் நிகழ்ச்சி நடத்தினாங்க. வேர்ல்டு ஃபேன் வேர்ல்டு கப் நடத்தினாங்க. ஃபிஃபான்னு சொல்லிட்டு வேர்ல்டு கப் நடந்துச்சு, ஃபுட்பாலுடைய வேர்ல்டு கப். பல மக்கள் குறை பேசினாங்க, என்னப்பா ஒரு இஸ்லாமிய நாட்டில் பல ஆயிரம் கோடி செலவழிச்சு இப்படி ஃபுட்பால் வேர்ல்டு கப் நடத்தணுமா? ஆனால் நடத்தப்பட்டது. அதே ஃபுட்பால் வேர்ல்டு கப்பை முழு உலகத்துக்கும் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக ஆக்கி கொண்டது கத்தார் நாடு. பொதுவாக ஃபுட்பால் அப்படின்னா அந்த வேர்ல்டு கப்புங்கிறது உலக திருவிழா. உலக திருவிழாங்கிறது பல மது, பல தவறான பழக்க வழக்கங்களோடு கூடி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதுல பாவங்கள், அனாச்சாரங்கள் மிக மோசமாக நடக்கும். ஆனால் கத்தாரில் நடந்த அந்த நிகழ்வு எந்த விதமான மதுக்கும் அனுமதி இல்லாம, எந்த விதமான அனாச்சாரங்களுக்கும் அனுமதி இல்லாம, விளையாட்டை தனிப்பட்ட முறையில் விளையாட்டாக பார்க்கப்பட்டு நடந்துச்சு. இன்னும் குறிப்பாக அந்த ஃபுட்பாலுடைய அந்த வேர்ல்டு கப் நிகழ்வை கத்தார் நடத்தும் போது இரு கால்கள் இல்லாத ஒரு காரி, குரானை அழகா ஓதக்கூடிய ஒரு காரியை முன்குறிச்சு அந்த நபரை கிராத்து ஓத வச்சு அதை வச்சுதான் அந்த ஃபுட்பால் நிகழ்வை ஆரம்பிச்சாங்க. கண்ணியத்துக்கு அந்த நேரத்தில் அந்த குரானுக்கு அவங்க கொடுத்த அந்த முக்கியத்துவம், அந்த மரியாதை. கால் இல்லை, ரெண்டு கால் இல்லை, கால் இல்லாம அவர் அந்த ஸ்டேஜுக்கு வருவார், அவர் குரானை ஓதி காமிப்பார். அதுக்கு பிறகு அந்த நிகழ்வு நடக்கும். குரானுக்கு அவங்க கொடுத்த முக்கியத்துவம். அதே மாதிரி வந்த அந் அந்நிய பெண்கள்கிட்ட பர்தாவுடைய விஷயங்களை அறிமுகப்படுத்தியது. பர்தா சார்ந்த அந்த கிட்டுகளை அன்பளிப்பாக கொடுத்து, இதை நீங்க ஒரு முறை அணிவிச்சு பாருங்க, இதை ஒரு தடவை நீங்க அணிஞ்சு பாருங்கன்னு சொல்லி அவங்கள அணிய வச்சு அந்நிய நாட்டு பெண்களை பர்தாவை முன்னாடி ஸ்கார்ஃப் அந்த போட வச்சு, இது உங்களுக்கு எப்படி இருக்குது அன்பளிப்பாக கொடுத்து அதை போட வச்சு, இது ஒரு பெண் பாதுகாப்புன்னு சொல்லி அந்நிய நாட்டு பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை உண்டாக்கியது அதே அந்த கத்தாருடைய நாடு. இன்று நடந்த இந்த ஒரு காசா இஸ்ரேலுடைய அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு முக்கிய காரணம் அல்லாஹ் தாலா அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டு மன்னருக்கு அல்லாஹ் தாலா நல்ல கூலியையும் இன்னும் அவர்கள் முழு உலக முஸ்லிம்களுடைய வளர்ச்சிக்கும் பாடுபடக்கூடிய நல்ல நிலை அல்லாஹ் தாலா உண்டாக்கி தரணும். அல்லாஹ் தாலா இதில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு நிகழ்வுகள் இருக்கக்கூடிய படிப்பினைகளை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட தொழுகை.